என்னங்க சொல்லுங்க, நம்ம மதுரையில் மெயின் ஏரியாவில் இருக்க இந்த நாலு பெட்ரூம்ல வீடு வாங்கினா பத்திரப்பதிவு ஃப்ரீயாக பண்ணி தராங்க. அப்போ நான் கண்டிப்பாக வாங்கலாமே. இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில் நீங்கள் இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா அப்படின்னா கரெக்டாக நம்ம கண்டக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் உங்கள் இடம் வீடு இருந்துச்சுன்னா யூடியூப் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. மெயின் கேட்டில் வீட்டுக்கு வந்தோன்னு போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. பர்டிகுலர் நீங்கள் தாராளமாக பெரிய இனோவா சைஸ் கார் வரை பார்க் பண்ணிக்கலாம். இந்த வீடு அத்து கட்டாமல் சுற்றிலும் ஸ்பேஸ் அமைச்சு காம்பவுண்ட் வாலோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. மூன்றரை சென்ட் இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு நாலு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வந்து ரெண்டு படி வச்சான வீட்டுக்குள்ள ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குட்டு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசியஸாக ஹை சீலிங் டைப்ல ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டர்ல டிவி கேபினெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறக்கான ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் லெஃப்ட்ல கிச்சன் வித் டைனிங் ஸ்பேஸோட நல்ல ஸ்பேசியஸாக ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு லாஃப்ட் அமைச்சு கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த கிச்சன் சிம்னி ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பூஜை ரூம் தனியாக செப்பரேட்டா அமைஞ்சிருக்கு. வீட்டோட விலை தொண்ணூத்தஞ்சு லட்சம். இந்த வீடு வாங்குறதுக்கு ஹவுசிங் லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. இந்த வீடு மதுரையில் கடச்சனேந்தல் பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. பெட்ரூம் நல்ல ஸ்பேசஸை ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் அட்டாச் சிஸ்டமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் கபடோர் கூட அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம் வெஸ்டர்ன் டைல் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்க்குற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் டேட், அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்னென்ன ஸ்பேசஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மூணு பெட்ரூம் அட்டாச் சிஸ்டமோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆனது ஒரு சின்ன ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரூம் நீங்கள் ஸ்டடி ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் அட்டாச் சிஸ்டமோட அது அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்ட் ரூம் இந்தியன் டைல்ல ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷன் ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பக்கத்துல மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் நல்லா ஸ்பேசஸ் அமைஞ்சிருக்கு. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் கபோர்டு கூட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்கு. பெட்ரூம் அட்டாச் சிஸ்டமோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வெஸ்டர்ன் டைல ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம்ல இருந்து வெளியே போற மாதிரி பால்கனி ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்க்குற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உள்ள மூணாவது பெட்ரூம். அந்த மூணாவது பெட்ரூம் என்ன மாதிரி ஸ்பேசஸ்ல ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அமைஞ்சிருக்கு மூணாவது பெட்ரூம் போற முடியாது. செகண்ட் ஃப்ளோர் போறக்கான ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸ் கீழே உள்ள ஸ்பேஸில் வாஷிங் மிஷின் வைக்கிற ப்ரொவிஷனல் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு மூணாவது பெட்ரூம் நல்ல ஸ்பேசஸை ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் தான் அமைஞ்சிருக்கு. பெட்ரூம் கபடோர் கூட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் சிஸ்டமோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்ட் வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.